அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ துலா லக்னம் இந்த வீடியோவில் யாருக்கு பார்க்க போகிறோம்னா, துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு 2026 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதங்களையும் தெரிவித்து கொண்டு பலன்களுக்குள்ள போகிறோம். இப்போ துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தனம், சொத்து, வெற்றி என கூத்தாடும் ஆண்டு அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் தலைப்பை சொல்கிறேன். தனம், சொத்து, வெற்றி என கூத்தாடும் ஆண்டு. இப்போ தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நான் வந்து 12 ராசிகளுக்கும் அந்த புத்தாண்டு பலன்கள் சொன்னதில் ஃபஸ்ட் ரேங்க்ல கொடுத்துருந்தேன் துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு. இந்த வீடியோவில் எத்தனை சதவீத நன்மைகளை பார்க்க போகிறாங்கன்னா 75% நன்மைகளை துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்கள் பார்க்க போகிறாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். மேஜர் கோள்கள் குரு, சனி, ராகு, கேது இதெல்லாம் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குற நிலைமையில இருக்காங்க இந்த ஆண்டில். ஸோ இருந்தாலும் இந்த Astro Mind therapy சார்பாக நான் அந்த அறிவுறுத்தல்கள்ங்கிறதுல இந்த எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி தான். அதில் உள்ள நெகட்டிவை சொல்லி அது வராத காப்பாற்றிக்கணும். நல்லது நடக்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வெயிட்டை பொறுத்து தான் கூட குறைச்ச நடக்கும். நல்லதை பற்றி நான் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன். நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அங்கே எச்சரிக்கையாக என்னுடைய அன்புள்ளங்கள் இருந்துக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு என்னதான் நான் சூப்பராக சொல்லிட்டேன், தனம், சொத்து, வெற்றின்னு கூத்தாடும் ஆண்டுன்னு பிரமாதமாக சொல்லிட்டாலும் ஒரு பதட்டம் இருக்கும், கடனும் இருக்கும், கடமையை சரியா செய்ய முடியுமான்னு ஒரு பயமுறுத்தலும் இருக்கும். ஸோ பதட்டம், பயம், கடன், கடமையை ஒழுங்காக முடிக்க முடியுமா, ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லது செய்ய முடியுமா, அது கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு பயம். ஏன்னா நீங்கள் நீதிவான். இப்போ துலா லக்னம் அண்ட் துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன்னாலே நாகரிகமாக பண்பாடாக பேசக்கூடிய ஆளுங்க. ஐயா மூஞ்சில் அடித்த மாதிரி பேச வேண்டான்னு பிடிக்காட்டி கூட அப்படி இப்படி இப்போ சொல்லுவீங்க. அதுவே மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக போய் உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நல்ல ஆண்டுனாலும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவும் இருக்குது, ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், கடனை பற்றி கவலை இருக்கும், கடமையை ஒழுங்காக செய்ய முடியுமான்னு ஒரு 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 இதை வார ஒரு விதமான, அதனால தான் பதட்டம் பயம் வருது. நம்மளால் முடியுமா, நம்ம கெப்பாசிட்டி பண்ண முடியுமான்லாம் இந்த பதட்டமும் கூட இருக்கும். இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் மே மாதம் வரைக்குமே 9ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறது மிகவும் சிறப்பு. உங்க ராசி லக்னத்தையே பார்ப்பார். பெரிய அளவுக்கு தைரியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அது பொதுவிலேயே சொல்லுவாங்கல்ல, ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னு. புதுசாக ஒரு இடத்துல போனாலும் அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகி பெரிய ஆள் ஆகிறது. அந்த மாதிரி ஒரு நல்ல தன்மை இந்த குரு பகவான் கொடுக்கிறார். அண்ட் ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது. நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே அதிர்ஷ்டம் வரும், தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம்லாம் வரும். மெடிடேட் பண்ணிக்கலைன்னா தான் புத்தியில் தடுமாற்றம், குழப்பம், புதிய விஷயங்கள் புரியாமல் இருக்கிறது, கஷ்டப்படுறது, இப்படிலாம் வரும். ஆனால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து அதிரடி வெற்றிகளை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். ஆக ராகு கேது சனி குரு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கு. பட் 6வது மாதம் 2/6 அவர் குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வருகிறார், உச்சமாக இருக்கிறார். 3, 6 குடையவன் 10ல் இருக்கிறப்ப ஓவரா பேச்சு, ஓவரா முயற்சி, ஓவரா அதிரடி காட்டுற மாதிரி, பிஸியாக இருக்கிற மாதிரி, அந்த தடபுடன்னு நடக்கிறதுமாங்கல்ல, ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் ஒரு பயம். ஏன்னா இந்த உங்கள் லக்னம் அண்டு ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு ஆகாத கோள் உச்சமாகுது. அதுவும் 10ஆம் இடத்தில். 10ஆம் இடத்துல உச்சமாகிறது கோச்சார ரீதியாக கொஞ்சம் சுமார் தான். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, பெரிய அளவுக்கு தன வருவாய் உங்களுக்கு வரும், பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கை வரும், பெரிய அளவுக்கு வெற்றிகளும் அது கிடைக்கும். அதனால தான் அந்த தலைப்பில் அப்படி கொடுத்துருக்கேன். அதிரடி வெற்றிகளை குருவும் சனியும் போட்டி போட்டுக்கிட்டு கொடுக்குறாங்க. மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சமநிலையில வர்றது வரட்டும், கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோம், நம்மளால் அதில் மேக்சிமம் செஞ்சிருவோம், மேக்சிமம் உழைப்பை போட்டுருவோம்னு நீங்கள் பண்ணுவீங்க. ஆச்சரியங்களை பார்க்கலாம். இல்லாட்டி குழப்பம், பேராசை, வரக்கூடிய வாய்ப்புகள் சூழலுக்கு ஏற்றபடி இப்படி வரும்ல இருக்கே, இவ்வளவு கோடிகள் வரும்ல இருக்கே, இல்லை இவ்வளவு நன்மைகள் நடக்கும்ல இருக்கே, அப்படி இப்படின்னு ஏதாவது அகலக்கால் வச்சு சிக்கல்ல மாட்டுவீங்க. ஏன்னா உங்களுக்கு துலா லக்னம் அண்ட் துலா ராசிங்கிறது சரலக்னம்.
சர லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகம். 11ல கேது இருக்கிறப்ப தேவையற்ற ஆராய்ச்சி, லாப சிந்தனை அதிகமாகி பேராசையாக செயல்பட வச்சு கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் பதட்டம் வரும். பெரிய அளவுக்கு லாபம் வர்றப்பையும் பதட்டம் வரும்ல. இந்த பணத்தை என்ன பண்றது, எப்படி அதை டெவலப் பண்றது, இல்லை எதுவும் வீணாக்கிடக்கூடாது, தப்பாக முடிவெடுத்துடக்கூடாது. ஏன்னா பணம் வந்தாலே கெட்டவர்கள் மற்றவர்கள் இவங்கெல்லாம் உங்களை தப்பாக ஆலோசனை கொடுக்கறது, பல பிரச்சனைகள் வரும். பணம் அதிகமாக வந்தாலும் பிரச்சனை, பணம் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. என்ன இதை அடுத்து என்ன செய்யறது, எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறது, இதுக்கு இது இந்த செலவை எப்படி நடத்தி முடிக்கிறது, இந்த செலவை எப்படி கையாளுறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு அந்த பதட்டமும் வரும். ஓவராக பணம் இருந்தாலும் அதை என்ன பண்ணுறது, எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற பதட்டமும் வரும். ஸோ அதனால் அந்த பதட்டம்ங்கிறது வரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. பெரிய பெரிய விஷயங்கள் செய்கிறப்ப நல்லா இருக்கா, உங்கள் ஜாதகம் வெயிட்டாக இருக்கா, ஒரு எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக இருக்கீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் அகலக்கால் வைக்கணும். இங்கே லக்னாதிபதி வீக்காக இருக்கார், 5 9க்குரியவர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ரொம்ப வீக்காக இருக்காங்கன்னாக்கா நீங்கள் பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ் லெவலில் தான் இருப்பீங்க. அப்போ அகலக்கால் வச்சு மாட்டிக்க கூடாது. ஆனால் சூப்பரான ஆண்டு. மேஜர் டெசிஷன் எடுக்கிறப்ப, பார்ட்னர்ஸை தேர்ந்தெடுக்கிறப்ப கண்டிப்பாக பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தில் 4 கோள்கள், 11ஆம் இடத்ததிபதி 3ல இருக்கார். தொட்டது தொடங்கும். ஆனால் பேராசையோட செயல்பட்டீங்கன்னா பூண்டாயிடும், ஜாக்கிரதை. அண்டு லக்னாதிபதி 8 குடையவன், அவனும் 3ல இருக்கான். எதிர்பாராத வெற்றிகள் வரும். பயம் பதட்டத்தோடையே செய்வீங்க, சக்சஸ் கிடைக்கும். 9 12 குடையவனும் 3ஆம் இடத்துல இருக்கான். புகழ் மரியாதை கிடைக்கும். அதுக்காக மன உளைச்சல் கிடைக்கிற மாதிரி, அலைச்சல் இருக்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கியா. ஒரு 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 ரெஸ்ட் எடுக்க முடியல, ரிலாக்ஸாக இருக்க முடியல. ஏன்னா சுக்கிரன் சுகவாசி, உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி. சுகமா இருக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இருந்தாலும் பரபரன்னு போவீங்க, சூப்பரா இருக்கு. 10ஆம் இடத்ததிபதியும் இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உச்சமாக இருக்கிறார். எங்க? 8ஆம் இடத்தில். நல்ல ஒரு ஆள் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்கு கிடைச்சிட்டாலே போதும். இந்த ஆண்டு ஒரு புதிய பாதை, புதிய தொடக்கம்னு கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா இந்த புதனும் சுக்கிரனும் அப்படியே சூரியனோட இணைந்து செய்வது. அதே மாதிரிதான் கன்னி லக்னம் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கும் ஒரு புதிய மனிதனாக மாறுவார்கள் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு புதிய பாதை, புதிய தொடக்கம், புதிய ஒரு ஒரு முகத்தை காட்டுற மாதிரி, புதியன படைக்கிற மாதிரி, சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு நல்லா மெடிடேட் பண்ணக்கூடிய தன்மையும் வரும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி 7வது ராசிங்கிறதால மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
அங்கே சனி பகவானும் உச்சமாக இருப்பதால் இறங்கி வேலை செய்வீங்க. சுகவாசி தான். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் மாதிரி இறங்குவீங்கன்னுலாம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். துலாத்துக்கு அந்த ஆல் டைம் வீடியோலாம் போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்க அதுலேருந்தே கண்டுபிடிக்கலாம். நம்ம ஒரு பிலோ ஆவரேஜா, ஆவரேஜா, எபோவ் ஆவரேஜான்ட்டு. அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆண்டு குரு பகவான் 10ஆம் இடத்தில் வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கிறபடி இருந்தாலும் 3 6 கூடை வாங்கிறதால கடன், பகை, போட்டிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கூட இருக்கும். இருந்து ஜெயிப்பீங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that போட்டியே இல்லாமல் ஜெயிக்கிறது ஒரு இதால இருக்கும். சும்மா அன்னப்போஸ்டா அன்அப்போஸ்டு, யாரும் எதிர்ப்பே இல்லாத இருந்தாக்க பெரிய சுகம் இருக்காது, நல்லா இருக்காது. நல்ல தீவிரமாக போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. ஆச்சரியங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். 5 குடையுமே 6ஆம் இடத்துல இருக்கான். மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்க்காதீங்க, நல்லது ஒண்டி பாருங்க. நல்லதை உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லது பண்ற மாதிரி ஏதாவது பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்திக்கங்க. நீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் தான். தனக்கும் சுகம் மற்றவர்களுக்கும் சுகம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். கெட்டதை பார்க்காதீங்க, எல்லாருக்கிட்டையும் இருக்கும், உங்கள்கிட்டையும் இருக்கும். அதனால அதை கண்டுக்க வேண்டாம். அப்படியே கெட்டதை, ஏன்னா 5 குடையும் 6ல் இருக்கிறப்ப அப்படிதான் இருக்கும். 4 குடையும் 6ல் போய் இருக்கிறதாலையும் கொஞ்சம் உடல் நலம் அதை பார்த்துக்கணும். காசு, பணம், மரியாதை, புகழ்னு ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்பு போயிடும். ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்கிறது, நல்ல சாப்பாடு, இந்த பேலன்ஸ்டு டயட்டுங்கிற மாதிரி அதிலெல்லாம் கவனம் வேணும். ஏதோ வாய்க்கு ருசியாக எதையோ ஒன்று சாப்பிட்றோம் அப்படின்லாம் பண்ணுறது கூடாது. இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு துலா லக்னம் அண்டு துலாராசி அன்புள்ளங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி உங்கள் பரம்பரைக்கே பெரிய சொத்துக்களை சேர்க்கறது, சொல்லிக்கிற மாதிரி பெரிய வெற்றி அதை உருவாக்குறது, உங்கள் பரம்பரைக்கே அந்த ஒரு ஒரு பாதையை உருவாக்குவது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் 75% நன்மைகள் கொடுத்துருக்கேன். அதாவது இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப 20-25% தான் சொல்லியிருக்கேன். அதில் அப்படியே முக்கால்வாசி உங்களுக்கு நல்லது தான். கோச்சார ரீதியாக கொஞ்சோண்டு தான் ஏதாவது சில இந்த பதட்டம், பயம், கடன் இருந்தாலும் அது நல்லது தான், வியாதியை குறைக்கும். கடன் இல்லைன்னா வியாதி வரும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அந்த விழிப்புணர்வு வரும். ஆச்சரியங்களை பார்க்கக்கூடிய சூப்பரான ஆண்டு. பெரிய அளவுக்கு காசை பார்ப்பீங்க. ப்ராப்பராக சொத்து, ப்ராப்பராக பேசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் நீங்கள் செட்ரைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டுமல்லங்க, நீங்கள் உங்கள் வாழும் காலம் மட்டுமல்ல, உங்கள் பரம்பரைக்கே ஒரு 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 புதிய இதை துவக்கத்தை, என்னமோ சொல்லுவாங்கல்ல, அவங்களா அவங்க உருப்படா பரம்பரைடா, பிச்சைக்கார பரம்பரைடாம்பாங்கல்ல, அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கும். வயதுக்கு ஏற்றபடி அவங்க ஜாதக வெயிட்டுக்கு ஏற்றபடி எக்ஸலண்ட்டாக இருக்கு.
ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. பேராசை மட்டும் வேண்டாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் உங்களுக்கு அந்த 2026 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.